அனைத்து விஷயங்களும் அடங்கிய ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் ஒரு மிகச்சிறப்பான உரையை ஆற்றியிருக்கின்றார்கள். ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஈசன் அறக்கட்டளையின் 11வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஜோதிடத்தின் சூட்சமங்கள். இதில் திதியோக கரணம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத சொல்லி, நட்சத்திரங்களில் 27 இருக்கிறது. இந்த 27 நட்சத்திரங்கள் விஷநாளிகை என்று ஒன்று உள்ளது. இந்த விஷநாளிகை எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றி ஒரு சிறு உரையாக உங்கள் முன் பேச வந்துள்ளேன். என் குருநாதர் திருப்பூர் தணிகாச்சலம் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து, இந்த 27 நட்சத்திரங்கள் எப்படி இந்த விஷநாளிகை செயல்படும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். அதாவது நட்சத்திரங்கள் 27 சுப நட்சத்திரம்னு நிறையா இருக்குது. பொதுவாக முகூர்த்தம் குறிக்கும் போது சுப நட்சத்திரங்களில் குறித்து கொடுத்துருவோம். திருமணம் அல்லது குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது அல்லது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, எல்லாத்துக்கும் நட்சத்திரங்கள் நல்ல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நட்சத்திரங்களை முன்னிறுத்தி அந்த செயல்பாடுகளை செய்கிறதுக்கு நம்ம முகூர்த்த நேரம்னு குறித்து கொடுத்துருவோம். இந்த முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விஷநாளிகை என்று 3.75 நாளிகை வருகிறது. இந்த 3.75 நாளிகை எப்படி வருதுன்னா, இப்போ அஸ்வதி நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் ஆரம்பித்து, அதாவது ஒரு நட்சத்திரம் 60 நாளிகை 24 மணி நேரம் இருக்கும். இதில் முதல் நாள் நட்சத்திரம் ஆரம்பிக்கும் அல்லது காலையில் நட்சத்திரங்கள் ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிற நேரத்திலிருந்து 20 மணி நேரம், அதாவது அஸ்வதி நட்சத்திரத்துக்கு 20 மணி நேரம் கழித்து 1 மணி நேரம் 36 நிமிஷம் விஷநாளிகை என்று சொல்லப்படுகிறது. நம்ம பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்தை ஒரு சுப நட்சத்திரம் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவோம். இந்த நட்சத்திரம் காலையில் வர மாதிரி இருந்தால் சுப நிகழ்ச்சிகளுக்கு முகூர்த்த நேரத்துக்கு குறித்து கொடுத்துருவோம். ஆனால் அந்த நேரத்தில் இந்த விஷநாளிகை என்று சொல்லக்கூடிய 1 மணி நேரம் 36 நிமிஷம், அதாவது 3.75 நாளிகை வந்துருச்சுன்னா அந்த செயல்பாடுகள் டெவலப் ஆகாத தடைப்பட்டு நிற்கும். அப்படி இல்லை என்றால் அந்த செயல்பாடுகள் விருத்தியாம்சம் ஆகாது. அதனால் இந்த விஷநாளிகையை ஜோதிடர்கள் அனைவரும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷநாளிகளை ஒதுக்கி நம்ம முகூர்த்தத்தை குறித்து கொடுக்கணும்னு கேட்குறேன். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விஷநாளிகை மாறி மாறி தான் வரும். அஸ்வதி நட்சத்திரம் ஆரம்பித்ததுலேருந்து 20 மணி நேரம் கழித்து 1 மணி நேரம் 36 நிமிஷம் விஷநாளிகை வரும். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து 9 மணி 36 நிமிஷம் கழித்து 1 மணி நேரம் 36 நிமிஷம் விஷநாளிகையாக வரும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஆரம்பித்து 12 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். விஷநாளிகை என்பது எல்லா நட்சத்திரங்களுக்கும் அந்த 3.75 நாளிகை மட்டுமே, அதாவது 1 மணி நேரம் 36 நிமிஷம் மட்டுமே விஷநாளிகை. ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பித்து 16 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். மிருகசிரீச நட்சத்திரம் ஆரம்பித்து 5 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பித்து 8 மணி நேரம் 24 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பித்து 12 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். பூச நட்சத்திரம் ஆரம்பித்து 8 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு 12 மணி நேரம் 48 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். மக நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 12 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். பூர நட்சத்திரத்திற்கு 8 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். உத்தர நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 7 மணி நேரம் 12 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். அஸ்த நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 8 மணி நேரம் 24 நிமிஷம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். சித்திரை நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 8 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். சுவாதி நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 5 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். விசாக நட்சத்திரத்திற்கும் அதேபோல் நட்சத்திரம் ஆரம்பித்து 5 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். அனுச நட்சத்திரம் ஆரம்பித்து 4 மணி நேரத்திலேயே விஷநாளிகை வந்துடும். கேட்ட நட்சத்திரத்திற்கு கேட்ட நட்சத்திரம் ஆரம்பித்து 5 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். மூல நட்சத்திரத்திற்கு 22 நிமிஷம் 22 மணி நேரம் 24 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். பூராட நட்சத்திரத்திற்கு 9 மணி நேரம் 36 நிமிஷம் நட்சத்திரம் ஆரம்பித்து 9 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். உத்தர நட்சத்திரத்திற்கு, இது உத்திராட நட்சத்திரத்திற்கு 8 மணி நேரம், அதாவது உத்திராட நட்சத்திரம் ஆரம்பித்து 8 மணி நேரம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 4 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். அவிட்ட நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து அதே 4 மணி நேரம் கழித்து விஷநாளிகை வரும். சதய நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 7 மணி நேரம் 12 நிமிடம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 6 மணி நேரம் 24 நிமிஷம் கழித்து விஷநாளிகை வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு 9 மணி நேரம் 36 நிமிஷம் நட்சத்திரம் ஆரம்பித்து 9 மணி நேரம் 36 நிமிஷம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். ரேவதி நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் ஆரம்பித்து 12 மணி நேரம் கழித்து இந்த விஷநாளிகை வரும். அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு 3.75 நாளிகை விஷநாளிகை என்று நம் பெரியோர்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த விஷநாளிகையில் செய்யப்படும் காரியங்கள் எதுவும் நன்மை அடையாது என்பதை காலங்காலமாக பாரம்பரிய ஜோதிடத்தில் இது அதிகமாக இன்றைக்கி வர ஜோதிடர்களில் யாரும் இதை பெருசாக பார்க்கறதில்ல. நட்சத்திரம் இன்றைக்கி நல்லா இருக்கா, முகூர்த்த நேரம் நல்லா இருக்கா, ரைட், முகூர்த்த நேரத்தை பார்த்து முகூர்த்தத்தை குறித்து கொடுத்து முடிச்சிடுறோம். ஆனால் காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் ஒரு நட்சத்திரம் முடியுதுன்னா ஒரு குறிப்பிட்ட நாளிகை விஷநாளிகைன்னு கொடுத்துருக்கும்போது அந்த நாளிகையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாதையோ ஒரு செயல்பாடுகளை செஞ்சோம்னா அது தவறாக போய் முடிஞ்சிருங்கிறத சொல்லி இந்த நேரத்தில் அதிகமாக யாரும் இந்த 1 மணி நேரம் 36 நிமிஷத்தில் ஒரு சுபகாரியங்களை குறித்து கொடுக்காத சுபகாரியங்களை விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதே மாதிரி நவாம்சத்தை பற்றி யாரும் பார்க்கறதில்ல அதிகமாக. இப்போ இருக்கிற ஜோதிடர்கள் 90% ராசி, ராசி கட்டம், நட்சத்திரம் இதுகளை வச்சே ஒரு செயல்பாட்டுக்கு வந்துடுது. அதுக்கு அடுத்தது இப்போ நிறையா மெத்தேடு வந்துட்டாங்க. இந்த நிறையா மெத்தேடில் என்ன ஆகி போச்சுன்னா நவாம்ச கட்டம்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டாங்க. நவாம்சமே ஜோதிடர்கள் பார்க்கறதில்ல. ராசி கட்டத்தை பார்த்து ராசியோட வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வர்றவங்களும் அதை பொறுமையாக இருந்து கேட்குற சூழ்நிலையில் அவங்களும் வர்றதில்ல. ஜோசிகார்கிட்ட போனோம், ஜோசிகாரர் சொல்கிறாரா, அவர் சொன்னால் சரி, அவர் என்ன சொல்கிறாரோ அது சரின்னு போயிடுறாங்க. ஆனால் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும். இதில் அம்சம்னு ஒன்று எதுக்கு கொடுத்துருக்காங்க? நம்ம அதாவது ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டம் என்ன பண்ணும், அம்ச கட்டம் என்ன பண்ணும், பாவக மாற்றம் என்ன பண்ணும், எல்லாமே வரிசையாக 16 சோடச வர்க்கம்னு கொடுத்துருக்காங்க. இந்த 16ஐயும் இன்றைக்கி பார்க்குறதுனா ரொம்ப கஷ்டம். ஏதோ நமக்கு தெரிஞ்சது ஒரு 2-3யாவது பார்த்து அவங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் ஜோதிடர்களுடைய தலையாய கடமையாக நான் நினைக்கிறேன். அதாவது நவாம்சத்தில், அதாவது காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மீனம், இது காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பம், இந்த ராசியிலெல்லாம் என்ன பண்ணுன்னா கிரகங்கள் இருந்து திசை நடத்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பெரிய பலனை கொடுக்காது. இது எப்படி உட்காரும்? மூன்றாம் நான்காம் பாதங்களில் ஒரு நட்சத்திரத்தில் மூன்றாம் நான்காம் பாதங்களில் கிரகங்கள் இருந்து அந்த இடத்துல திசை நடத்துச்சுன்னா காற்று ராசியிலையும் நீர் ராசியிலையும் தான் கிரகங்கள் உட்காரும். இந்த காற்று ராசியில் உட்கார்ற கிரகங்கள் நன்மை செய்யுமா என்று பார்த்தால் மூன்றாம் பாதத்தில் எந்த ஒரு கிரகங்கள் இருந்து திசை நடத்தினாலும் 40%க்கு மேலே நன்மை செய்யாது. அது வந்து திசாநாதன் செய்தாலும் சரி, திசாநாதன் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, நன்மையே செய்யும் என்று ஜோதிடர்கள் அடித்து கூறினாலும் 3 4ஆம் பாதங்கள் நன்மை செய்யாது என்பதை திண்ணமாக சொல்லலாம். இந்த கருத்தை வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஒருத்தர் சொல்லிட்டாரு இதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். மூன்றாம் பாதம்ங்கிறது காற்று ராசியில் தான் போய் உட்காரும் நவாம்ச கட்டத்தில். இந்த காற்று ராசியில் உட்காரும் கிரகங்கள், நெருப்பு கிரகங்கள் போய் காற்று ராசியில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? காற்றோட நெருப்பு சேர்ந்து அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாக தான் கொடுக்கும் மொழிய கம்மியாக கொடுக்காது. இதுதான் இந்த மூன்றாம் பாதத்தில் போய் இந்த கிரகங்கள் உட்கார்ந்து, நெருப்பு கிரகங்கள் போய் மூன்றாம் பாதத்தில் உட்கார்ந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்காது. இதே வந்து நான்காம் பாதம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாத கிரகங்கள் மோட்சராசி என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம், இந்த ராசி வந்து மோட்ச ராசின்னு சொல்கிறோம், நீர் ராசின்னு சொல்கிறோம். இந்த நீர் ராசியில் போய் நெருப்பு கிரகங்கள் உட்கார்ந்தாலும் பிரச்சனை பண்ணும், காற்று கிரகங்கள் உட்கார்ந்தாலும் பிரச்சனை பண்ணும். இந்த நிலக்கிரகங்கள் போய் நீர் ராசியில் உட்காந்தா ஒன்றும் பெரிய பிரச்சனை பண்ணாது. இது சுமூகமாக வந்து அதனுடைய திசையவோ அல்லது புத்தியவோ நடத்தி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் நெருப்பு கிரகமும் காற்று கிரகமும் போய் அதில் உட்கார்ந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக கொடுக்கும், கம்மியாக கொடுக்காது. இதுதான் இந்த நவாம்ச கட்டங்களில் மூன்றாம் நான்காம் பாதங்களில் வர்ற கிரகங்கள் போய் எப்படி உட்கார்ந்து பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்குங்கிறத நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். இதே கிரகங்கள் கர்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய 15 நட்சத்திரம் இருக்குது. நான் ஏற்கனவே கர்ம நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கேன் இதே மேடையில். இந்த கர்ம நட்சத்திரத்திலேயே வந்து 3ஆம் 4ஆம் பாதங்களில் போய் இந்த இடத்துல உட்கார்ந்ததுன்னா இந்த கர்மா சூப்பராக வேலை செய்யும். அவங்களுக்கு வந்து எந்தெந்த வகையில் வந்து லாக் போடணுமோ அத்தனை வகையிலையும் லாக் பண்ணுமே ஒழிய ரிலீஃபே கொடுக்காது. அப்போ அந்த இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கர்ம நட்சத்திரத்துக்குரிய கோயில்களை நம்ம போய் வந்து அதாவது நம்மளால் முடியாது, இறைவனால் மாற்றி கொடுக்க முடியலனாலும் பிரச்சனையை பெருசு பண்ணாத கொடுப்பார். அந்த பிரச்சனையை பெருசு பண்ணாததுக்கு இந்த கர்ம நட்சத்திரத்துக்குரிய கோயில்களுக்கு போய் பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அதனுடைய பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இந்த நீர் ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசி, விருச்சக ராசி, மீனராசிகளில் அதிகமாக 90% கிரகங்கள் வந்து கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்திலையும் ஆயக்கலைகள் 64க்கும் உரிய புதன் பகவான் நட்சத்திரங்களை தான் அதிகமான கிரகங்கள் போய் உட்காரும். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் ஏதோ ஒருவருக்கு அவர்கள் செய்த பூர்வ புண்ணியின் பலனாக தான் அதில் போய் உட்காரும். மீதி அனைவருக்கும் இந்த சனி பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதியிலையும் புதன் பகவானோட நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் தான் உட்கார்ந்து இவங்களுடைய கர்மாவை அந்த இடத்துல வேலை செய்ய வச்சு இந்த 4வது பாதம் வந்து அவ்வளோ க்ளீனாக வேலை செய்யும். இந்த பாதங்களை பார்த்து நவாம்சத்தில் யார் ஒருத்தர் பாதங்களை பார்த்து ஜோசியம் சொல்கிறாங்களோ அவங்க வந்து ரொம்ப அருமையான ஜோதிடர், ஜோதிட வழிகாட்டியாக நம்ம எடுத்துக்கலாம். வெறும் கட்டத்தை பார்த்து சொல்லிவிட்டு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து சொல்லிவிட்டு ஜோதிடத்தை முடிக்கிறவங்கள வந்து பெரிய ஜோதிடராக இருந்தால் கூட அவர்களுடைய பலனை நம்ம முழுசாக எடுத்துக்கவே முடியாது. அம்ச கட்டத்தில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ற கிரகங்கள் எந்த அளவு நமக்கு பலன் கொடுக்கும், எந்த அளவு பாதகம் செய்யும் என்பதை தெளிவாக சொல்கிற ஜோதிடர்களுக்கு வந்து நம்ம நல்ல ஜோதிடராக ஏற்று அவர்கள் வழிகாட்டுதலில் நடந்தால் மிக அருமையான வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து நம்ம முன்னுக்கு வரலாம். மேலும் இதே இதில் வந்து ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் வைநாசிக நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த வைநாசிக நட்சத்திரம் என்ன பண்ணும்னா, வதை நட்சத்திரம் அப்படிங்கிற சொல்கிறது தான் வைநாசிக நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது வைநாசிக நட்சத்திரம். இந்த பிரச்சனையை எப்படி ரிலீஃப் பண்ணுறதுங்கிறத நாம் அந்த வைநாசிக நட்சத்திரத்தை டச் பண்ணாத இருந்தாவே அந்த பிரச்சனையை நம்ம ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடலாம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். இந்த 22வது நட்சத்திரத்திலிருந்து அவங்களோட நட்சத்திரத்தை என்னன்னா 7வது நட்சத்திரமாக வரும். இது வந்து தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள்னு சொல்கிறது. ஒருத்தருக்கு தாராபலன் இருந்தால் மட்டும்தான் அந்த நட்சத்திரத்தில் செயல்பாடுகள் நமக்கு நல்லா இருக்கும். இந்த வைநாசிக நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் வேணாலும், 4 பாதத்தில் எதில் வேணாலும் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துச்சுன்னா அந்த திசை, அதாவது 22வது பாதத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்துதுன்னா அந்த திசாநாதன் சுபகிரகமாக இருந்தாலும் சரி, கேந்திர திரிகோணங்கள் ஏறி இருந்தாலும் சரி, அவனுடைய வேலையை செய்ய மாட்டார். அப்படியே செஞ்சாலும் கொடுத்து கெடுத்துருவாங்க. அந்த திசையிலேயே கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு அதனுடைய பலனை அனுபவிக்காத மாதிரி கெடுத்துருவாங்க. இதுதான் நடக்கும். இந்த வைநாசிக நட்சத்திரம் அவ்வளோ மோசமான நட்சத்திரம். அதுலேயும் வைநாசிக நட்சத்திரத்தில் திருமண வாழ்க்கை என்பது வைநாசிக நட்சத்திரத்தில் அமர்ந்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப காலமே வந்து ஒரு போராட்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். அதாவது 88வது பாதமாக வர்றது இந்த திருமண வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இடம். இந்த 88வது பாதம் ஒருத்தருக்கு வந்து அந்த பாதத்தில் இருக்கிற நட்சத்திரக்காரங்களை திருமணம் பண்ணிட்டா கடைசி காலம் வரைக்கும் அவங்க வந்து போராட்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். இவங்க ஒன்று சொன்னால் அதற்கு நேர் எதிர்மாறாக தான் அவங்க சொல்லுவாங்க. சமாதானங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அந்த மாதிரி தான் அந்த வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த வைநாசிக நட்சத்திரம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கோயில்கள் இருக்குது. அதில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஓமாம்புலியூர் என்ற தலத்தில் உள்ள தெய்வத்தை வழிபட்டால் அவர்களுடைய அந்த வைநாசிக தோஷம் நிவர்த்தியாகும். இதுபோல் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 கோயில்கள் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த 27 கோயில்களையும் சொல்ல முடியாது, நேரம் ஆயிரும். அதனால் வேற ஒரு நேரத்தில் அந்த 27 கோயில்களையும் சொல்கிறேன். இந்த 27 கோயில்களையும் வழிபட்டு இந்த வைநாசிக தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அதாவது பிறந்த காலத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு பின்னோக்கி 8வது ராசியில் பாவ கிரகங்கள் பயணிக்கும் காலத்தில், அதாவது சனி பகவானுக்கு பின்னோக்கி 8வது ராசியில் பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானோ அல்லது ராகு கேது பகவான்களோ அல்லது அவர்களுக்கு 6, 8, அதாவது தசாபுத்திக்கு 6, அதாவது ஜாதகருக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளோ பயணிக்கும் காலத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து பெரிய நஷ்டங்களோ அல்லது வந்து விபத்துகளோ அல்லது வந்து எதிர்மறையான செயல்பாடுகளோ அதிகமாக நடக்கும். ஆகையினால் அதை நம்ம சனி பகவானுக்கு பின்னோக்கி முன்னோக்கி அல்ல, பின்னோக்கி சனி பகவான் வந்து முன்பக்கமாக சுற்றினார்னா அதிலிருந்து பின்னாடி, இப்போ சனி பகவான் இருக்கும் இடம் வந்து கும்பராசியில் இருக்கார். அவருக்கு பின்னோக்கிங்கும் போது கடகராசியில் யார் யாருக்கு பாவகிரகங்கள் பயணிக்கிறதோ அல்லது பாவகிரகங்கள் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த சனி பகவானால் அதிகமான கஷ்டங்கள் ஏற்படும். அதற்கும் சனி பகவானுக்கு பின்னோக்கி 8வது ராசியில் பயணிக்கும் காலத்தில் நாம் வந்து ரொம்ப நிதானமாக இருந்துக்கணும். இந்த பாவகிரகங்கள் வந்து டபுள் பங்கு வேலை செய்வாங்க அன்னைக்கு அப்போ. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பயணிச்சுக்கிறது நல்லது. அப்போ வந்து புதிய தொழில் எதுவும் நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி சனி பகவானுக்கு பின்னோக்கி 8வது ராசியில் பாவகிரகங்கள் பயணிக்கிற காலத்தில் ஒரு திருமணமோ அல்லது வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளோ நடத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செயல்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற காலகட்டம் வந்தால் அதற்குரிய கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி முடக்கு ராசி என்று ஒன்று உண்டு. இந்த முடக்கு கிரகங்கள் என்ன பண்ணுன்னா, எந்த பாவகம் வந்து முடக்காகி இருக்கோ அந்த பாவகத்தினுடைய காரகத்தை அனைத்தையும் இந்த முடக்கு கிரகங்கள் லாக் பண்ணிடும், செயல்பாட்டுக்கு கொண்டு வராது. இப்போ ஒருத்தருக்கு வந்து குரு முடக்காயிடுறார், குரு பகவான் வந்து முடக்காயிடுறாருன்னு வச்சுங்க. இப்போ கும்பலக்கணக்காரங்களுக்கு குரு பகவான் முடக்காகிறார். அது 2க்கும் 11க்கும் உரிய பாவங்களுக்கு உரிய ஒரு இதில் 2ஆம் இடத்தை தான் ரொம்ப பாதிப்பார். அதாவது அவங்களுக்கு தனவரவு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. வந்தாலும் அதை சேமிப்புங்கிற செயல்பாட்டுக்கு கொண்டு போக முடியாது. அப்படியே செயல்பாட்டுக்கு கொண்டு போனாலும் அந்த சேமிப்புக்கு திடீர் செலவுன்னு வந்து அந்த சேமிப்பு கரையும். அதே போல் 11ஆம் இடம்ங்கிறது பெரும் முதலீடு போட்டு எதுவுமே அவங்க செய்ய முடியாது. இந்த மாதிரி வந்து குரு பகவானுடைய காரகத்துவங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு இந்த 2, 11ஆம் இடத்தினுடைய அதிபதிகள் 2, 11ஆம் அதிபதியான குரு பகவான் ரொம்ப பாதிப்பு பண்ணுவார். இதுக்கு வந்து இந்த 12 லக்னங்களுக்கும் 12 ராசிகளுக்கும் 264 கோயில்கள் இருக்குது. இந்த முடக்க நிவர்த்தி பண்ணுறதுக்கு மட்டும் 264 கோயில் இருக்குது. இந்த கோயிலெல்லாம் இப்போ கட்டலை, காலங்காலமாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த 264 கோயில்கள்லையும் நவபாசானங்களால் வந்து பிரதிஷ்டை பண்ணி, அதாவது இன்றைக்கி வந்து கட்டுற கோயிலில் வந்து வேறு மாதிரி வந்து கீழே வந்து இது பண்ணுறாங்க, அச்சரம் வச்சு வந்து மருந்து சாத்துறதுன்னு சொல்லி ஒரு இதை சாத்தி கும்பாபிஷேகத்தை முடிச்சிடுறாங்க. ஆனால் பழைய காலத்தில் வந்து நவபாசானங்கள்னு சொல்லக்கூடிய 9 வகையான நவபாசானத்தையும் வந்து கலவையை ஒன்று சேர்த்து இந்த 264 கோயில்கள்லையும் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த முடக்கு தோஷத்தை நாம் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த 264 கோயில்களில் யார் யாருக்கு எந்த கோயில் போனால் முடக்கு நிவர்த்தி ஆகுமோ அந்த கோயில்களுக்கு போய் நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமாக அதனுடைய பலன் நம்ம அனுபவிக்கலாம். முடக்க ரிலீஃப் பண்ணுறவங்க வெகு விரைவில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி புஷ்கர நவாம்சம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் புஷ்கர நவாம்சம்லாம் யாரும் பார்க்கறதில்ல. ஏதோ ஒரு முக்கியமானவங்க சொல்கிறாங்க, அதை காதில் கேட்டுக்கிறவங்க இருக்காங்களே ஒழிய ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரமாங்கிறது அவ்வளோவா இல்லை. அதாவது இப்போ இந்த புஷ்கர நவாம்சத்தை எப்படி நாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா, சூரியன் இருக்கார். சூரியனோட அதாவது சூரியனோட நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துலேயும் 1, 4 பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்கிறோம். இந்த 1, 4 பாதங்களில் வந்து கிரகங்கள் நின்று அந்த கிரகங்கள் திசா நடத்தினா அவர் முடக்காதிபதி அல்லது திரிசூனியாதிபதி, வைநாசி அதிபதி, அவயோகி இவங்கெல்லாம் இல்லாத இருந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இருந்தால் கூட நல்லதே செய்வார். அதே மாதிரி சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி பூரம் பூராட நட்சத்திரத்திற்கு 3ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்ச பாதமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சந்திரனோட ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்திற்கு 2ஆம் பாதம், ராகு பகவானோட திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்திற்கு 4ஆம் பாதமும், குரு பகவானோட புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு 2, 4ஆம் பாதங்களும் புஷ்கர நவாம்சமாக சொல்லியிருக்காங்க. இந்த புஷ்கர நவாம்சத்தை நாம் வந்து பயன்படுத்தி அதில் பலன் பெறலாம் என்று கூறி, அதேபோல் ஒரு கிரகம் வந்து உச்சம் அடைஞ்சிருந்தால் எப்படி அதை வந்து நாம் உச்சமாக பார்க்கறது? அதாவது மேசராசியில் இருந்தால் உச்சம் சூரியன் நம்ம சொல்லிடுவோம் மொட்டையாக. இதில் வந்து மேசராசியில் இருக்கிற சூரிய பகவான் அஸ்வதி நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும்தான், அதாவது 10 டிகிரிக்கு உள்ளே இருந்தால், அதாவது 0 டிகிரியிலேருந்து 10 டிகிரிக்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் அவர் உச்சமடைகிறார். ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய லக்கண பிரகாரம் பாவக ரீதியாக மாறி மீனத்துக்கு கூட போயிடுவார். இப்படி பார்க்கும்போது இதை கிளியராக பாவக மாற்றத்தை பார்க்கணும். நிறையா ஜோதிடர்கள் பாவக மாற்றத்தையும் பார்க்கறதே இல்லை. பாவக மாற்றத்தை பார்த்தா கிரகமே மாறி போயிடும், அதை போட்டு ஏன்டா குழப்பிக்குவானேன்னு பாவக மாற்றமே பார்க்கறதில்ல. பலன் பாவக மாற்றத்தில் துல்லியமாக சொல்லலாம். பாவக மாற்றம் பார்த்தோம்னா பலனை வந்து கிளியராக சொல்லலாம், துல்லியமாக அடித்து சொல்லலாம். இப்போ அஸ்வதி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வந்து உச்சமாக இருக்கிறாருன்னு நம்ம சொல்லிடுவோம். இவர் பாவக மாற்றத்தில் போய் மீனத்தில் இருந்தாருன்னா அவருடைய செயல்பாடுகள் பூராவுமே மைனஸில் தான் போகும்.
அதனால் பாவக மாற்றத்தை அதிகமாக பார்த்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாம் சூட்சமாக நமக்கு பாரம்பரிய ஜோதிடத்தில் சொன்னதும் எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இதையும் வச்சு ஃபுல்லாக சொல்லியிருக்கிறேன். இதை எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த பண்டிட் பாலசுப்ரமணியா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.